முக்கிய செய்தி, மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை வாபஸ் பெற்றார் சவுக்கு சங்கர். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் உள்ளார். ஹரிகிருஷ்ணன் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மதுரை மாவட்ட போதைப்பொருள் சிறப்பு நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் ஒரு முன் ஜாமீன் கேட்டு ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். தேனி மாவட்டத்தில் தனியார் விடுதியில் தங்கியிருந்த பொழுது காவல்துறையினர் கைது செய்த பொழுது 2.5 கிலோ கஞ்சா வைத்திருந்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. 7 பிரிவுகளின் கீழ் அந்த வழக்கு ஆனது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் மட்டுமல்லாமல் அவருடைய உதவியாளர் மற்றும் அவருடைய ஓட்டுநர் ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இவர் ஏற்கனவே பெண் காவலர்களை தவறாக பேசியதாக ஒரு வழக்கு ஒன்று கோவை சைபர் கிரைம் காவல்துறையால் பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கில் அவர் கோவை நீதிமன்றத்தை அதாவது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கிலும் சேர்த்து அவர் இரண்டாவது முறையாக தற்போது நீதிமன்ற காவலில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கிலிருந்து தனக்கு ஜாமீன் கோரி ஜாமீன் வழங்க வேண்டும் என மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு 2-3 முறை விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அவர் சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர்கள் அந்த வழக்கில் ஆஜராவதற்காக கால அவகாசம் வேண்டும், ஆகவே மனுவை வேறொரு தேதியில் ஒத்திவைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் ஒத்திவைத்து இன்று மே 30ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என ஏற்கனவே நீதிமன்ற தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் சற்று முன்னதாக சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் லட்சுமி அந்த ஜாமீன் மனுவை வாபஸ் பெற்றுக் கொள்வதாக நீதிபதி செங்கமல செல்வரிடம் தெரிவித்தார். இதனையடுத்து நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இதனையடுத்து இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரிய மனுவை சவுக்கு சங்கர் வாபஸ் பெற்றிருக்கிறார். அடுத்த கட்டமாக அவர் என்ன செய்ய போகிறார்? மீண்டும் புதிதாக ஜாமீன் கோருகிறாரா அல்லது உயர் நீதிமன்றத்தில் ஜாமீன் கோருகிறாரா என தெரியவில்லை. 2-3 வழக்குகள் இருப்பதனால் குண்டாஸ் வழக்கிலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே குண்டாஸ் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒருவருக்கு அந்த சம்பந்தப்பட்ட வழக்குகளிலிருந்து ஜாமீன் கிடைப்பது என்பது இயலாத காரியம். ஆகவே அதனால் அவர் வாபஸ் பெற்றாரா என்கிற விவரம் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படவில்லை. அது வழக்கறிஞரின் கோரிக்கையை அடுத்து தற்போது இந்த வழக்கிலிருந்து அந்த வழக்கிலிருந்து முன் ஜாமீன் மனுவானது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.